ஐயோ ரொம்ப வலிக்குதே.
ஐயோ என் பிள்ளை பாவம், சீக்கிரம் ஹாஸ்பிடலுக்கு கூட்டிட்டு போங்க மருமோனே. எடி போற கொஞ்சம், ஏன் பறந்துட்டு இருக்கா?
ம் இப்போ கொஞ்சம் வலி பரவாயில்ல.
ஏ விட்டு விட்டா வலிக்கி.
ஆமா இப்போ நல்லா இருக்குங்க, வலி இல்ல.
மக்களே ஹாஸ்பிட்டல் பேக்ல ரெடி பண்ணிட்டியா? போமா, அப்பா போய் கார் எடுக்கேன்னு.
எப்ப கொஞ்சம் போருங்க, விட்டு விட்டு வலி எப்ப வருது எப்படி வருதுன்னு பாத்துட்டு போவோம். சும்மா சின்ன வலினா மாதிரியே போகணும்.
பாட்டி நாள் நெருங்கியாச்சுல பாட்டி, போய் பாத்துருவோம். எதுக்கும் வலி இவ்வளவு நாள் வரல, இப்ப தானே வருதுன்னு சொல்லியா?
நீங்க சொல்றது சரிதான் மாப்பிள. அத்த இப்போ உள்ள காலத்துல எல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கவே பெருசு. வலி வந்து மாதிரி போவாம மாதிரி பனி கூட அது இதுன்னு உடஞ்சிட்டுனா மாதிரி என்ன செய்ய முடியும்? அதனால போயிருவோம்.
அததான் நானும் சொல்லிட்டு இருக்கேன், இந்த அம்மா தான் கேட்கவே மாட்டேங்காவ. சரி அப்ப போங்க பின்ன, நான் என்னத்த சொல்லதுக்கு உங்ககிட்ட.
ஏன் பாட்டி இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க? நீங்களும் சந்தோஷமா வழி அனுப்புனாதானே நல்லபடியா குழந்தை பிறக்கும்.
எடி அதுக்கு சொல்லல, நீ இப்ப ஆஸ்பத்திரி போகக்கூடாது வீட்ல இருந்தா நான் சொல்லியே. அப்படி இல்ல மக்கா, இப்ப தானே கொஞ்சம் வலி ஆரம்பிச்சிருக்கு, என்ன போக போக நல்லா வலி எடுக்கும், அதுக்கப்புறம் தான் குழந்தை பிறக்கும் பாத்துக்க. இப்ப சின்ன வலியே உன்னால தாங்கிக்க முடியலன்னு சொல்லிட்டு இருக்கா. இப்ப இந்த சின்ன வலி தான் ஆரம்பிச்சிருக்கு, நாளைக்கு ஆகும் பாரு பிரசவம் நடக்கிறதுக்கு.
சரி, ஆனாலும் ஹாஸ்பிடல் போனா வலி நிக்கிறதுக்கு ஏதாவது ஊசி ஏதாவது போடுவாவல்ல?
சிந்து வலி நிக்கிறதுக்குலாம் ஊசி போட மாட்டாங்கம்மா, வலி இன்னும் கொஞ்சம் அதிகமா வரதுக்கு தான் ஊசி போடுவாங்க, ட்ரிப்ஸ் போடுவாங்க. சரி நம்ம போயிருவோம், எப்படியும் இன்னும் நாலு நாள் தான் இருக்கு குழந்தை பிறக்க, அதனால எப்படி பிறந்துரும் தான் நினைக்கிறேன். ஹாஸ்பிட்டல்ல போய் கேட்போம்.
ம் சரிம்மா. பாட்டி நீங்க வாரீங்களா ஹாஸ்பிடலுக்கு?
நான் இப்பவுமே அங்க வந்து என்னம்மா செய்ய போறேன், நான் வீட்ல இருந்துக்கிறேன் மக்கா, வீட்டை பார்த்துக்கிட்டு இருப்போம்ல. ரொம்ப உனக்கு வலி வந்துட்டு பிரசவ வார்டுக்கு கூட்டிட்டு போறவன அம்மிட்ட சொல்ல சொல்லு, அப்ப வாரேன்.
ஆமா, நான் கூட திரும்ப வந்து பாட்டியை கூட்டிட்டு வந்துருவேன் சிந்து.
ஆ சரிப்பா.
சரி, நான் கார் எடுக்க இல்ல பேக்ல ரெடி பண்ணிட்டு கிளம்புங்க.
ம் ஓகேப்பா. எங்க அத்தை கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருங்க.
ஆ சொல்லலாம் சிந்து, இப்ப தான் அங்க சர்ச்சுக்கு போயிட்டு வந்து தூங்கிட்டு இருப்போம் பாத்துக்க. இப்ப மட்டும் இது பண்ணாண்டா, வேற காலையில சொல்லிக்கிடலாம்.
ம் சரிங்க.
சிந்து குடிக்க ஏதாவது எடுத்துட்டு வரட்டா? தாகமா இருக்காடி?
தாகமாலாம் இல்லம்மா, எதுவும் வேண்டாம்.
இந்த மாதிரி நேரத்துல நிறைய தண்ணி குடிக்கணும். அவ சொல்லிட்டுடப்பா, ஒரு லிட்டர் பாட்டில தண்ணி எடுத்து குடு, அவ குடிக்கட்டு.
எல்லாம் ஹாஸ்பிடல் போய் பாத்துக்கலாம் பாட்டி, நீங்க உங்க பாட்டுக்கு இருங்க.
சொன்னா நீ ஒண்ணுமே கேட்க மாட்டே. சரி நான் போய் ஹாஸ்பிடல் பேக்லாம் எடுத்துட்டு வரேன். எல்லாமே எனக்கு ரெடி பண்ணி வச்சுட்டாலா? வேற ஏதாவது வைக்கணுமா உள்ள?
இல்லம்மா எல்லாம் ரெடி பண்ணிட்டேன்.
சரி சரி எடுத்துட்டு வரேன்.
ஐயோ அதை மறந்துட்டேனே. ஆமா ஃபைல் மட்டும் எடுத்து உள்ள வச்சிருங்க. அப்படியே என்னோட போனே சார்ஜர்.
ம் சரி மக்களே.
சிந்துமா
ம் என்னப்பா?
எப்படி ஓகேவா, சமாளிச்சிருவியா?
வேற என்ன பண்ண, சமாளிச்சு தான் ஆகணும். இத்தனை மாசம் சுமந்தாச்சு, இனி அவ்வளவுதான். இன்னும் ஒரு நாள் இல்ல ரெண்டு நாளே பேபி கையில வரப்போகுது. எப்படியாவது கஷ்டப்பட்டு வெளியே வந்துதானே ஆகணும்.
ஆமா, நீ கொஞ்சமாவது தூங்குனியா எப்படி?
சின்னஞ்சிறுசுங்க பேசுறதுல நம்ம எதுக்கு நடுவுல நின்னுட்டு போய் உறங்குவோம்.
ஆமா நான் எங்க தூங்குனேன்? நான் தூங்கவே இல்லைங்க.
ஏன் தூங்கல?
எங்க படுக்க முடிஞ்சிச்சு? இந்த வயிறு வச்சுக்கிட்டு படுக்கவே முடியல. நானே சும்மா லாந்திட்டு தான் இருந்தேன். நீங்க தான் நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருந்தீங்க. இப்போ எங்க அம்மா வந்தோடனே தான் இங்க வந்தேன். கேக்க மட்டும் நான் லைட்டா சாப்பிட்டே ஒரு மாதிரி வயிறு சுருன்னு பிடிக்க ஆரம்பிச்சிட்டு.
அப்போ ஒருவேளை கேக் சாப்பிட்டதுனால இருக்குமோ?
இல்ல இல்ல அப்படிலாம் இல்லை, இது டிஃப்ரெண்டா தான் இருக்கு, எனக்கே தெரியுதுங்க.
அப்படியா? சரி சரி, ஹாஸ்பிட்டல் போயிடலாம்.
ம் ஆமா, என் கூடவே இருங்கண்ணே.
கண்டிப்பா அம்மா உன் கூட தான் இருப்பேன்.
ம் ஓகே ஓகே.
சிந்துமா போமா.
ம் சரிம்மா, எல்லாம் எடுத்துட்டீங்களா?
ஆ எடுத்துட்டே மக்களே. வேற ஏதாவது தேவைன்னா அப்ப வந்து அப்பா வந்து எடுக்க சொல்லலாம்.
ம் சரிம்மா, போவோம்.
பாட்டிக்கிட்ட சொல்லிட்டீங்களா?
ஆ சொல்லிட்டேன்ப்பா. ஐயா வீட்டை பாத்துக்கிடுவாங்க, நம்ம போலாம்.
ம் ஓகே அத்தை.
ஒரு துவாசியை நிம்மதியா சுட முடியுமா? கோழி ஏன் கிடந்து இப்படி சத்தம் போட்டு கிடக்குது? ஏ சந்தியா, ஏடி. ஆ என்னம்மா? மக்களே அம்மா துவாசை சுட்டுட்டு இருக்கம்லாட்டி, கொஞ்சம் வெளியே போய் அந்த கோழி என்னத்துக்கு சத்தம் போடுவோன்னு கொஞ்சம் பாரு. பாத்துட்டு உள்ள வந்து சாப்பிடு. டீ நான் வச்சிருக்கேன், தோசை என்ன சுட்டு வச்சிருக்கேன், எடுத்துட்டு போ சாப்பிடு. ஏம்மா எல்லாம் நான் தான் பார்க்கணுமா? நான் உள்ள படிச்சிட்டு இருந்தேன், நாளைக்கு எக்ஸாம் இருக்குன்னு சொல்லிட்டு. சர்மி சும்மா தானே இருக்கா வீட்ல, அவளை பார்க்க சொல்லலாம்ல? ஏடி ஒன்னையே சொல்லணும்ல சொல்லல, டக்குனு எடுத்தோன்னு உன் பேர் வந்துச்சு, சரி கூப்பிட்ட உடனே நீ வந்தி, அதனால சொன்னேன். சர்மியை வேணா போக சொல்லு. இப்ப அதுல என்ன இருக்குது? வெளியே தானே அதுல நின்னு விரட்டி விட சொல்லி என் காக்கா இது வந்திருக்குமா இருக்கும், அதான் அது கத்திட்டு கிடக்குது. சரி சரி நான் போறேன். எம்மா ஒரு வேலை வாங்குறதுக்குள்ள நம்ம உசுறு பாதி பேரும் போலமா? என்ன விளக்கம் சொல்ல வேண்டியதா இருக்குது? முந்தின காலத்துல அம்மா மாதிரி சொன்னா உடனே சரிம்மான்னு சொல்லிட்டு போவோம். எதுக்கு என்னதாவது பேசியிருப்பனா நாமளா? எனக்கு பிறந்த பிள்ளைகள் எப்படி இருக்குது? இவளே இப்படி இருக்கா, இனி இவளுக்கு பிறக்க போற பிள்ளைகளை நினைச்சாதான் எனக்கு பாவமா இருக்கு. இவளை பார்த்தா அதுவளை பார்க்கும்போது இவளே பரவாயில்லன்னு தான் தோணும் போலமா. இந்த காக்கா இவளை பாரு, கோழிக்கு வச்ச அரிசியை தின்னுட்டு இருக்குது. Shoe shoe shoe. ம் ஓடிட்டு. சின்ன பொண்ணு அத்தை, அத்தை வாங்க.
என்ன சந்தியா வெளியே வந்து நின்னுட்டு இருக்க மாதிரி இருக்கு?
ஆமாத்த, இந்த காக்கா பண்ணி அநியாயத்தை பாருங்க. இந்த கோழிக்கு வச்ச அரிசியெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு போகுது, அதனால விரட்டி விட சொன்னவனு இங்க வந்து நிக்கேன்.
நல்ல வேலை தந்திருக்கா உங்க அம்மா. இது அரிசி அவ்வளவு பச்சரிசி மாதிரி இருக்குது. ரேஷன் கடையில வாங்கின பச்சரிசியா?
ஆமாத்த, பச்சரிசி தான் போடியாவ.
இவங்க அம்மா ஆப்பம்லாம் போட மாட்டாவல. போடலைன்னா எனக்காக அந்த அரிசியை கொடுக்க சொல்லு. இப்படி வீணாக்கிட்டு இருக்காவ.
வீணா கேவலா? எத்தி கோழிக்கு போட்டா நம்மளுக்கு முட்டை கிடைக்கும்ல?
அப்ப சின்ன பொண்ணு கொடுத்தா என்னத்த கிடைக்கன்னு யோசிக்கிறியம்மாக்கா?
அப்படிலாம் நான் சொல்லவே இல்ல, நீங்களும் அப்படி சொல்லாதுங்க. ஹாப்பி கிறிஸ்துமஸ் மறந்தே போயிட்டேன்.
மறப்பியம்மா? பாத்தியா, நான் மறக்காம உங்களுக்கு பண்டம் கொண்டு வந்திருக்கேன் பாரு.
அண்டமா கேக் இருக்குவா?
எல்லாம் இருக்கு, உள்ள வா போவோம்.
வாங்க வாங்க வாங்க.
ம் முதல்ல உங்க வீட்டுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வசந்தி வீட்டுக்கு, அடுத்த உமா வீட்டுக்கு.
லட்சுமி அத்தை வீட்டுக்கு?
அது முதல்ல கொடுத்துட்டேமா, அது அங்கெல்லாம் இருக்குது. இங்க உள்ளதுல முதல்ல உங்க வீட்டுக்கு கொடுப்போன்னு சொன்னேன்.
ஓ அப்படியா, சரி சரி, வாங்க உள்ள வாங்க.
ஏடி சின்ன பொண்ணாத்த கிறிஸ்மஸ்க்கு பண்டம் கொண்டு வந்திருக்காவடி.
எது ஹாப்பி கிறிஸ்மஸ்.
எம்மா
thanks மக்கா.
எம்மா சின்ன பொண்ணாத்த வந்திருக்காவ.
இரு மக்கா, வேலை செஞ்சுட்டு இருக்காப்ல, வரட்டு வரட்டு.
சின்ன பொண்ணே வாமக்கா. எம்மா ஹாப்பி கிறிஸ்மஸ் சொல்லுங்கம்மா.
ஏ சந்தி, அவி சொல்லலைனாலும் கொடுக்க தான் போறேன்.
எத்தை அப்படிலாம் இல்ல, சும்மா தான் சொன்னேன். ஹாப்பி கிறிஸ்மஸ் மக்கா.
சரிக்கா, உட்காருங்க உட்காருங்க.
நான் தான் எங்க வீட்டுக்கு வந்தவள உட்காருன்னு சொல்லணும், அவ என்னைய உட்காருன்னு சொல்லிய பத்தியா?
யார் சொன்னா என்ன இருப்பான்?
சுவாத்து முட்டை சொன்ன உடனே அவ பாட்டுக்கு இருந்தாச்சு.
ஏன் அத்தை தானே சொன்னாவ? அப்பனா நீ நின்னுட்டே நில்லு.
எப்ப சண்டை போடாம இருங்கம்மா. ம் இருந்தாச்சு.
ஏப்பா
எடி சர்ச்சை போயிட்டு எத்தனை மணிக்கு வந்தா?
ஏக்கா ரெண்டு மணி மேல ஆயிட்டுக்கோ. ம் கேக்கு, முந்திரி கொத்து, அதிரசம், அச்சு முறுக்கு.
ஐ எங்க அம்மாக்கு பிடிச்ச அச்சு முறுக்கு. ஆமா சின்ன பொண்ணே, அச்சு முறுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அப்படியாக்க நான் சரி சும்மா பலகாரங்கள்லாம் வாங்கணும்லான்னு வாங்கினேன். இந்தாங்க, இது எல்லாம் உங்களுக்கு தான்.
ரொம்ப thanks அத்தை. எனக்கு முந்திரி கொத்து ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு அதிரசம் நல்லா பிடிக்கும்.
அப்ப கேக் யாருக்குமே பிடிக்காது?
ஐயோ அப்படி இல்ல அத்தை, கேக் எங்க எல்லாருக்கும் பிடிக்கும்.
ம் ஆமா ஆமா.
சரி அக்கா, எல்லாம் எடுத்து சாப்பிட்டு பாருங்கக்கா எப்படி இருக்குன்னு.
அங்க சாப்பிட்டது இருக்கட்டும் சின்ன பொண்ணே, நீ காலையில சாப்பிட்டியா?
இல்லக்கா, இனிதான் சாப்பிடணும். இன்னைக்கு எனக்கு சமைக்க வேலை இல்லைல்ல, நான் அதனால தான் அங்க எங்க ஊர் சுத்திட்டு கிடக்கேன்.
ஏம்மா சர்ச்சில் கொடுப்பாவளோ?
சர்ச்சில் காலையில ஒரு கேக்கு டீ எல்லாம் கொடுத்தாவ. இனி வீட்டுலதான் எல்லாரும் செய்வாவ. இனி எங்க மைனி கூப்பிட்டுருக்காவ. சர்ச்சில் வச்ச வேலை பார்த்தனா அவ இன்னைக்கு எங்க சர்ச்சு தான் வந்திருந்தாவ.
ஆ
அதனால காலையில சாப்பாட்டுக்கு அங்க வாங்கன்னு கூப்பிட்டுட்டாவ. அதனால அங்கதான் போனேன் எல்லாரும்.
ஓ பரவாயில்லையே, அப்ப கிறிஸ்மஸ்க்கு நீங்க ஃப்ரீ தான்?
ஆமாக்கா, தினமும் அந்த கிச்சன்ல கிடந்து செஞ்சுட்டு கிடக்கிறதுக்கு என்னைக்காவது ஒரு நாள் ஃப்ரீயா இருந்தா ஜாலியா தானே இருக்கும். அதான் அப்படியே எல்லாத்தையும் வாங்கிட்டு ஒவ்வொரு வீடு வீடா கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன்.
சரி சரி சின்ன பொண்ணே, நான் இன்னைக்கு சட்னி தான் அரைச்சேன். தோசை வேணா ஒரு ரெண்டு சாப்பிட்டுட்டு போயா.
இல்ல கவிய கறி குழம்பெல்லாம் வச்சு இட்லி எல்லாம் வச்சு வச்சிருப்பாவ. அங்க நான் போய் மொய்த்து முட்டை சாப்பிட்டுக்கிட்டேன். அதான் பசியோடனாலும் சுத்திட்டு இருக்கேன். காலையில டீ கூட இன்னும் குடிக்கல தெரியுமா?
அப்படியா எம்மா?
சீனி நிறைய போட்டிருக்கா.
அப்படியே எனக்கு கரெக்டாக தான் இருந்த மாதிரி இருக்கு. நல்லா சீனி போட்டு இப்போ நல்லா குடிச்சு பழகிட்டே மித்துட்டுங்க. அதான் உங்களுக்கு அப்படியே போட்டுட்டேன். சரி நாளையிலேருந்து கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கிட்டேன்.
சரி விஜயா, அம்மா பிள்ளைகள் ரெண்டையும் நீ எந்திக்கலையோ?
ஆமா ஆமா, சடவுல உறங்கிட்டு தான் கிடக்குது. ராத்திரி ரெண்டு மூணு மணிக்கு தான் வந்து தூங்கணும். அதனால சடவா இருக்கும் போல. எனக்கே வேலை செய்யறதுக்கு இதா இருக்குது.
நீ மாதிரி சின்ன பொண்ண வேற வீட்டுக்கு கூப்பிட்டுருக்கா, மாதிரி இப்படி சொல்லிட்டு இருக்கா. ஏதாவது இறைச்சதாவது வாங்கிட்டு வரட்டா?
ஆமா, டீயை குடிச்சிட்டு போய் ஒரு ரெண்டு கிலோ இறைச்சி வாங்கிட்டு வாங்கங்க. நாட்டுக்கோழி எடுத்துட்டு வாங்க.
நாட்டுக்கோழியா? மட்டன் ஏதாவது எடுத்துட்டு வரட்டா?
மட்டன் எனக்கு மூஞ்சில அடிச்சால இருக்கும். வேண்டாம், நாட்டுக்கோழியை எடுத்துட்டு வாங்க.
சரி சரி, அப்ப டீயை குடிச்சிட்டு போவாரு.
ஆட்டு ஆட்டு. யார் போன் அடிக்கா?
சின்ன பொண்ணா இருக்கும், வீட்டுக்கு வான்னு சொன்னால அதான் வரட்டான்னு கேப்பா.
சின்ன பொண்ணுலாம் இல்ல, ஆல்வின். ஹலோ மக்களே, சொல்லு சொல்லு மக்கா, கேக்குவா?
ஆ எம்மா. ம் கேக்குமா, நாங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்கோனே. சிந்துக்கு லேசா வலி வந்துச்சு ராத்திரி, அதனால விடிய காலம்பெல்லாம் கூட்டிட்டு வந்தோம்.
ஆ அப்படியே மக்கா. இப்ப சிந்து எப்படி இருக்கா? என்ன சொன்னவ டாக்டர்?
அவ வலிக்கும் வலிக்கும் தாமா அப்பப்ப சொல்லிட்டு இருக்கா. மாதிரி சில நேரம் நல்லா இருக்கும்னு சொல்லா. இப்ப செக் பண்ணதுக்கு உள்ள கூட்டிட்டு போயிருக்காங்க. டெலிவரி பையனா இல்லைன்னா வேற பையனான்னு பாக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காவ. அதனால பாத்துட்டு என்னன்னு சொல்லுவாவ, நான் சொல்லேன்னு.
ஆ சரி மக்கா சரி. அம்மா ஒரு அரை மணி நேரத்துல வாரேன். உனக்கு துணி ஏதாவது எடுத்துட்டு வரணுமா? நீ நேத்து போட்டு அந்த கிறிஸ்மஸ் துணியோடலாம் போயிருப்பா, வேற துணி இருந்திருக்காதுல.
இல்லம்மா, இங்க எங்களுக்கு ரூம் எல்லாம் தந்துட்டாவுமா. இங்க ரூம்ல தான் இருந்துட்டு இருக்கோம். இங்க எங்க அத்தை ஒரு ரெண்டு மூணு துணி என்னோடது எடுத்து வச்சிருந்தாவ. நான் வேற துணி மாத்திட்டேன். அதனால நீங்க துணியெல்லாம் எடுத்துட்டு வரணும்னு இல்ல. வேணா கொஞ்சம் கழிச்சு பிற வாங்க, எல்லாம் சமைச்சு வச்சுட்டு.
ரூம்லாம் தந்துட்டவனா அப்ப டெலிவரிக்காண்டி தான் இருக்குமா இருக்குமாக்கா? சும்மா செக் பண்ணதுக்கு நான் மாதிரி எதுக்கு ரூம்லாம் தரப்போறாவ?
ஆமா, எனக்கும் அப்படிதான் தோணுது. உங்களுக்கு ரூம் தந்துடுறோம், ரூம்ல இருங்க, அப்புறம் உங்களை செக் பண்ணிட்டு நாங்க ரூம்க்கு அனுப்புறோம் அப்படிலாம் சொன்னாவுமா. அதனால ஒருவேளை டெலிவரியா தான் இருக்கும். நீங்க கொஞ்சம் கழிச்சு வேணா வாங்கன்னு அப்பாட்டையும் சொல்லிருங்க.
ஆ சரி மக்கா, நான் சொல்லே வை.
என்னது விஜயா?
எங்க நம்ம மருமவளுக்கு டெலிவரி பெயின் வந்துட்டான். ஹாஸ்பிட்டல்ல கூட்டிட்டு போயிருக்காவலாம். இவங்களுக்கு ரூம் எல்லாம் கொடுத்தாச்சா, ரூம்ல இருக்காவலாம். அவளை செக் பண்ணதுக்கு கூட்டிட்டு போயிருக்காவலாம். நம்ம ஒரு அரை மணி நேரத்துல போயிருவோமா?
அப்படியா? சரி சரி. அப்போ இறைச்சியெல்லாம் ஒண்ணு வாங்கிட்டு கிடக்காண்டா. நீ வச்சுட்டு இருந்தா நீ யாராயிரும்ல. பிள்ளைகளுக்கு கடையில தான் வாங்கி கொடுத்துட்டு நம்மளும் அப்படி கடையில சாப்பிட்டுட்டு அந்தால போயிருவோம். மத்தியானத்துக்கு மாதிரி பிறகு பாத்துக்கிடலாம்.
எங்க நான் அப்படிதான் நினைக்கேன். ஆனா சின்ன பொண்ணை வேற வர சொல்லிட்டு அவ ஒண்ணுமே செஞ்சிருக்க மாட்டாள.
அவட்ட சொல்லிக்கிடலாம். இன்னொரு நாள் நீ இருக்கு எதுக்காவது வான்னு சொல்லிக்கிடலாம். அப்பனா குழந்தையும் பிறந்துடும், சந்தோஷமா எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிடலாம். இப்ப பையன் அங்க அப்படியே பயந்துட்டு கிடப்பா, நம்ம இங்க உட்காந்து கறி எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தா அது சரிப்பட்டு வராதுல. அதனால நம்ம போயிருவோம். சின்ன பொண்ணுட்டு நான் பேசிக்கிட்டேன்.
சரி அப்போ ஒரு வார்த்தை சொல்லிருங்க சீக்கிரம். நீ யாராயிட்டு பத்தியில அவ சாப்பிடாம பிள்ளையெல்லாம் பட்னியா கிடக்கும். அதனால ஒரு வார்த்தை சொல்லிருங்க, நம்ம கிளம்புவோம்.
ஆ சரி விஜயா, நான் சொல்லு.
ஐயா, எங்க அண்ணே போன் பண்ணியா எல்லாம் செஞ்சு வச்சு ரெடியா வச்சிருப்பா அவளை கூப்பிடுறதுக்கு.
அப்படியே தான் இருக்கு சின்ன பொண்ணு, எடுத்து பேசு வாரேன்னு சொல்லு.
என்ன
சின்ன பொண்ணு என்னம்மா பண்ணிட்டு இருக்கா?
என்னை கொஞ்சம் பலகாரம்லாம் வாங்கி கிறிஸ்துமஸ்ல அதனால என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கொடுக்க வந்தேன். ஒரு அரை மணி நேரத்துல வந்துருவேன். நீங்க சாப்பிடதா இருந்தா சாப்பிட்டுட்டு இருங்க.
ஐயே ஒண்ணும் செய்யல சின்ன பொண்ணு, அது சொல்லதுக்கு தான் உனக்கு அடிச்சு முத்துக்க. சிந்துக்கு கொஞ்சம் பிரசவ வலி வந்துட்டுன்னு சொல்லி ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிருக்காங்களாம். ஆல்வின் இப்பதான் போன் பண்ணாமா. அதனால என் வீட்டுல செஞ்சுட்டு இருந்தா நீ யாராயிரும்ல. நீ ஏதாவது செஞ்சுக்கிடுறியா? இல்லைன்னா கடையில வாங்குறதுக்கு அண்ணன் ஏதாவது ரூபா அனுப்பி விட உனக்கு, நீ வாங்கிக்க. நம்ம நீ இருக்க ஏதாவது பாத்துக்கிடலாம்.
என்ன அதை விடு. சிந்து நல்லா இருக்காளா? போன் பண்ணியெல்லாம் எப்படி இருக்கா? போறியெல்லாம் எப்ப போறியே? எந்த ஆஸ்பத்திரி?
சின்ன பொண்ணு நாங்க இப்ப வீட்டுலதான் இருக்கோம். ஒரு அரை மணி நேரத்துல நாங்களும் கிளம்பணும் பாத்துக்க. ஹாஸ்பிட்டல் அவ எப்பவும் செக்அப் பண்ணிட்டு இருந்தால அந்த பிரீத்தி, அதுதான்.
அப்படியா? சரிண்ணே சரிண்ணே, நான் இப்ப பேசிக்கிட்டேன்னு ஆல்பின்ட்ட.
ஐ சிந்து அக்காக்கு குழந்தை பிறக்க போவோ?
ம் சரி சரி வை.
என்னதான் சின்ன பொண்ணு?
ஏக்கோ சிந்து குழந்தை பிறக்க போவேன்னு நினைக்கங்க. டேட்டு இன்னும் ரெண்டு மூணு நாள் தான் இருக்குது. அதனால இப்ப பிறந்தாலும் பிறக்க முடியல. இன்னைக்குள்ள எப்படியும் பிறந்துருன்னு நினைக்கேன் கிறிஸ்துமஸ் அன்னைக்கு.
பரவாயில்லையே, கிறிஸ்மஸ் அன்னைக்கு பிறந்தா ஒரே செலவா முடிஞ்சிரும்.
ஆமா பத்தியாமாக்கா, கேக் வெட்டதுக்கு நம்ம கிறிஸ்துமஸ்க்கும் கேக் வாங்குவோம். பிறந்த நாள் கேக்குன்னு ரெண்டா வாங்கி ஒரே நாள் வெட்டி முடிச்சிடலாம்.
உங்க ஐடியா எல்லாம் கொண்டுகிட்டு ஒருவேளை நாளைக்கு பிறந்தா?
அது இன்னைக்குள்ள மிச்சம் மீதி கறி குழம்பு எல்லாம் மீதி இருக்கும்ல, அதையே அடுத்த நாளைக்கு சூடு பண்ணி வச்சுட்டு நம்ம பிறந்த நாளைக்குன்னு சொல்லிடலாம்.
ஏ தாய்மார்களே, கொஞ்சம் புள்ள பிறக்கட்ட, அதுக்கப்புறம் இதெல்லாம் பேசிக்கிடுங்க. சுகமாவ பெத்து எடுக்கணும்ல. எப்படி சின்ன பொண்ணு இப்ப அங்க நீ சாப்பிட ஒண்ணு போகலையாப்பா? இங்க ரெண்டு தோசை சுட்டு தரேன், சாப்பிடுறியா?
ஆமாக்கா, அப்படிதாங்க சாப்பிடணும். இனி இங்க போய் என்னத்த செய்யறதுக்கு? வீட்டுல பிள்ளைகளுக்கு கடையில ஏதாவது ரெண்டு இட்லியே வாங்கி கொடுத்துட்டு அவியலையும் கடையில போய் சாப்பிட சொல்லிடுறேன். எனக்கு மட்டும் அப்ப ரெண்டு தோசை தாங்கக்கா.
ஆ சரிம்மா. எடி இதெல்லாம் பறக்கி உள்ள கொண்டு வைங்க, நான் போய் தோசையை சுட்டுட்டு வந்துறேன்.
எக்கோ.
ஆ சின்ன பொண்ணு.
நான் ஓடி போய் உமாளுக்கும் வசந்தி அக்காக்கும் கொடுத்துட்டு வந்துறேன். நீங்க அதுக்குள்ள சுட்டு வச்சிருங்க.
ஆ சரிம்மா, போ போ. நீ ஆஸ்பத்திரிக்கு வரி உடனே போகணுமா?
ஆமாக்கா, போய் நிக்கணும்ல. எனக்கு வீட்டுல இருந்தாலும் மனசு ஒரு மாதிரி இருக்கும். நான் குழந்தை பிறந்துட்டுனா உங்களுக்கு சொல்லேன், அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து பாக்குவாங்கன்னு.
ஆ சரிம்மா, சொல்லு.
நான் போய் கொடுத்துட்டு வந்துடுமக்கா.
ஆ சரி தே. எடி சிந்து அக்காக்கு என்ன குழந்தை பிறக்கும்னு நினைக்கா?
Girl baby.
நானும் அப்படிதான் நினைக்கேன் டி. எனக்கும் கேர்ள் பேபினா தான் பிடிக்கும். பாய் பேபி இப்ப ரெண்டு மூணு பிறந்தாச்சுல, கேர்ள் பிறந்தா நல்லா இருக்கும் பாத்தியா?
ரெண்டு மூணு எங்கிட்டி பிறந்து உமாத்தைக்கு மட்டும் தானே பிறந்து.
மாறி இந்த ஊருக்குள்ள யார்ட்ட கேட்டாலும் பாய் பேபி பாய் பேபின்னு சொன்னா விளையாட்டி ரெண்டு மூணு இடத்துல போய் பார்க்க போனா குட்டியா அழகா இருந்துச்சு. நம்ம உமாத்தைக்கு பையன்லாம் இப்ப எப்படி வளர்ந்த மாதிரி ஆயிட்டா பாத்தியா? சின்னதுல என்ன அழகா இருந்தா.
ஆமா ஆமா, கேர்ள் பேபி தான் ரொம்ப நாள் ஆச்சு பத்தியா. சின்ன பொண்ணு அத்தைக்கு ரெண்டு பிள்ளைங்க பிறக்கும் போது நம்ம பார்த்துட்டு விளையாடிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் கேர்ள் பேபிஸ் யாருமே பிறந்த மாதிரி இல்ல பத்தியா.
பிறந்திருக்கோம், நம்மளுக்கு தெரிஞ்சு பிறந்தது இல்ல, அவ்வளவுதான்.
ஆமாட்டி, இந்த அக்காக்கும் கேர்ள் பேபி பிறந்தா சூப்பரா இருக்கும். அம்மா பாக்கிறதுக்குள்ள நம்மள கூட்டிட்டு போவாங்களா?
கூட்டிட்டு போகலவா? நாமளாம் போயிருவோமா?
நானும் வந்துருவேன்.
சரி அப்ப பாப்போம். நீ இதெல்லாம் எடுத்து உள்ள கொண்டு வை.
ஏன் நீ என்ன செய்ய போறியா?
படிக்கணும் எனக்கு.
ம் படிக்கணும் படிக்கணும்னு சாக்கு சொல்லிட்டு எல்லா வேலையும் என்கிட்ட சொல்லிட்டு நான் ரெண்டு எடுக்க நீ ரெண்டு எடு.
சரிம்மா தாயி, எடுக்கேன்.